சற்று நேரம் நட்பாக பேசிவிட்டு வீட்டுக்கு புறப்பட்டு சென்றேன். வீட்டுக்குச் சென்று ஆடைகளைக் கழட்டி எறிந்து நின்று கொண்டு குளித்தேன். குளிக்கும்போது மாது என்னருகில் வந்து முயலை பிசைவது போன்று உணர்ந்தேன். பின் சோபாவில் அமர்ந்து கொண்டு அவனை அழைத்து மேட்டர் செய்யலாம் என்று ஆசை வந்தது. ஆனால் அவன் சம்மதம் கூறுவன என்று தெரியாமல் தவித்தேன். அவளின் போன் நம்பர் வேறு இல்லை. கார் எடுத்துக்கொண்டு அவன் வீட்டுக்குச் சென்று மாதுவை அழைத்துக் கொண்டு அருகில் இருக்கும் பார்க்கு சென்றேன். இருவரும் நன்றாக குடிக்க ஆரம்பித்தோம். அவனும் 2 வருடங்களாக மனைவியுடன் எந்த ஒரு பஜனையும் இல்லாமல் காய்ந்து போயிருந்ததை அறிந்து கொண்டேன். பின் எனக்கு போதை அதிகமாக ஏறிவிட்டது. என்னை வீட்டுக்கு அழைத்துச் சென்று விடுமாறு அவனிடம் சொன்னேன். அவனும் எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் வீட்டுக்கு அழைத்துச் சென்றான். நான் போதையில் தள்ளாடியது போன்று நடித்தேன். அவன் என்னை படுக்கை அறை வரை அழைத்துச் சென்றான். ரூம்க்கு சென்று லைட் மற்றும் ஏசி போட்டேன். ஜீன்ஸ் கழட்டினேன். பிறகு இட்லி ஹூக்கை கழட்டிக் கொண்டு மாது கவனிக்காதவாறு இருந்தேன். அவனுக்கு பஜனை செய்ய ஆர்வம் அதிகரித்து என்னை வந்து அனுபவிக்கட்டும், அப்போதுதான் அவன் நண்பர்களிடம் இதை பற்றி கூறமாட்டான். நான் பஜனையை அழைத்தால் என்னை தேவை என்று சொல்லிவிடுவான் என்று அமைதியாக அவனுக்கு தூண்டிக் கொண்டு இருந்தேன். தற்பொழுது என் குகையை காண்பித்தேன். நான் எப்போதும் சுதந்திரமாக தான் உறங்குவேன் என்று கூறினேன். நான் படுத்துக்கொண்டு தூங்குவது போல் கண்களை மூடிக்கொண்டு இருந்தேன். அவன் சிறிது நேரம் கழித்து படுக்கையின் ஓரமாக அமர்ந்தான். செல்லமாக என் கன்னம் மற்றும் பின் தட்டினான். பின்னர் என் தோட்பட்டை பிடித்து இழுத்து நேராக படுக்க வைத்தான். நான் ஒன்றும் தெரியாதவாறு கண்களை மூடிக்கொண்டு இருந்தேன். என் அழகான முயலை பிடித்து அழுத்தினான். என் குகை ஈரமாகத் தொடங்கியது. அடுத்து என் தொடையை விரித்து விளையாடினான். என் தேன்குட்டில் தேன் வடிந்ததை அவனால் உணர முடிந்தது. என் முயல்மேடு மற்றும் காம்பு என்று மாற்றி மாற்றி சுவைத்து கொண்டு இருந்தான். கண்களை மூடிக்கொண்டே முணங்கிக் கொண்டு இருந்தேன். நிறைய நேரம் அதே போன்று செய்து கொண்டு இருந்தான். எனக்கு இறுதிக்கட்ட பாய்ச்சல் வந்தது. அவன் முழுமையாக. பின்னர் என் கால்களில் வெள்ளை நிறத்தில் மோடு போன்ற இருந்த குகையில் நுழைவு வயலில் அவன் தேனை ருசிக்க ஆரம்பித்தான். என் சிவந்த குகையை சுமார் 30 நிமிடம் வரிஞ்ச். பின்னர் தூக்கத்தில் இருந்து எழுந்தது போன்று எழுந்தேன். ஐயோ, மன்னித்து விடுங்கள். என்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை. உங்களை பார்க்கும்போது ஆசையில் ஆகையால் தான் செய்தேன் என்றான்.
சரி செய்து விட்டுப் போ, ஆனால் யாரிடமும் சொல்லக்கூடாது என்றேன். பின் இருவரும் சேர்ந்து லீலைகளைத் தொடர்ந்தோம். பிறகு அவனின் 8 இன்ச் தோலை கீழே இறக்கி பிங்கு நிறத்தில் மொட்டு போன்ற தம்பியை வைத்து குகைக்குள் சொருகினான். நீண்ட நாளாக என் கணவன் பஜனை செய்யாமல் இருந்ததால் சற்று இறுக்கமாக இருந்தது. பின்னர் நன்றாக விரித்து தோள்மேல் வைத்துக் கொண்டு குகையை குடைய தொடங்கினான். மாதுவும் நீண்ட நாளாக பஜனை வைத்துக் கொள்ளாமல் இருந்ததால் அவனின் வேகம் அதிகமாக இருந்தது. முதலில் பொறுமையாக உள்ளே வெளியே என்று குகையில் சொருகி எடுத்தான். பின்னர் அசுரவேகத்துக்கு அடித்தான். அவனால் குகை நடுங்கிப் போனது. இருக்கைகளால் முயலை பிடித்து கொண்டு கீழே குகையில் வேகமாக செய்து கொண்டு ஒரு பெண்ணுக்கு தரக்கூடிய அனைத்தும் கொடுத்தான்.